இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி மூன்று, கேள்வி ஒன்று. புயலுக்கு பின் டேஷ் தாழ்வு, அமைதி, சாந்தம், அடக்கம். சரியான சொல் அமைதி. புயலுக்கு பின் அமைதி. டேஷ் ஆசை மீசைக்கும் ஆசை, கூழுக்கும் சோறுக்கும் மோருக்கும் தாடிக்கும். சரியான சொல் கூழுக்கும். கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. முதியோர் வாக்கு டேஷ் அரிது. கொடுப்பது, கேட்பது, பொய்ப்பது, போலியாவது. சரியான சொல் பொய்ப்பது. முதியோர் வாக்கு பொய்ப்பது அரிது. இன்று வீழ்பவன் டேஷ் எழுவான். நாளை, என்றும், அடுத்த நாள், மறுநாள். சரியான சொல் நாளை. இன்று வீழ்பவன் நாளை எழுவான். பதறாத டேஷ் சிதறாது. செயல், காரியம், பணி, தொழில். சரியான சொல் காரியம். பதறாத காரியம் சிதறாது. மூர்த்தி சிறிது டேஷ் பெரிது. அறிவு, கல்வி, கீர்த்தி, புகழ். சரியான சொல் கீர்த்தி. மூர்த்தி சிறிது, கீர்த்தி பெரிது. அரைகுறை அறிவு டேஷ் முடியும். நன்மையில், துன்பத்தில், தீமையில், ஆபத்தில். சரியான சொல் ஆபத்தில். அரைகுறை அறிவு ஆபத்தில் முடியும். ஓடி வரும் பூனை டேஷ் வரும் ஆனை. நடந்து, ஆடி, ஓடி, அசைந்து.
சரியான சொல் ஆடி. ஓடி வரும் பூனை ஆடி வரும் ஆனை. சொல்லாமல் சொல்வதே டேஷ். ஓவியம், சொற்றொடர், வர்ணம், எழுத்து. சரியான சொல் ஓவியம். சொல்லாமல் சொல்வதே ஓவியம். உப்பும் அறிவுரையும் டேஷ் தராதே. சொல்லாமல், பேசாமல், கேளாமல், வாராமல். சரியான சொல் கேளாமல். உப்பும் அறிவுரையும் கேளாமல் தராதே. தங்க பூச்சினால் டேஷ் குதிரையாகுமா? மாடு, எருது, ஆடு, குதிரை. சரியான சொல் குதிரை. தங்க பூச்சினால் கழுதை குதிரையாகுமா? செய் டேஷ் செத்து மடி. இல்லை, மற்று, வினை, அல்லது. சரியான சொல் அல்லது. செய் அல்லது செத்து மடி. கற்றலை விட டேஷ் சிறந்தது. படிப்பது, கேட்பது, சொல்வது, கற்பது. சரியான சொல் கேட்பது. கற்றலை விட கேட்பது சிறந்தது. அனுபவமே அருமையான டேஷ். அறிவு, பாடம், கல்வி, ஆசான். சரியான சொல் ஆசான். அனுபவமே அருமையான ஆசான். நாய் டேஷ் காசு குரைக்காது. விற்ற, வாங்க, பாதுகாக்க, இருக்க.
சரியான சொல் விற்ற. நாய் விற்ற காசு குறைக்காது. டேஷ் போட்டால் பெட்டிப்பாம்பு. கைக்கட்டு, கண்கட்டு, கால்கட்டு, வாய்க்கட்டு. சரியான சொல் கால்கட்டு. கால்கட்டு போட்டால் பெட்டிப்பாம்பு. டேஷ் நீதி மறுக்கப்பட்ட நீதி. நீடித்த, தாமதித்த, காலக்கழிவு, நேரங்கடந்த. சரியான சொல் தாமதித்த. தாமதித்த நீதி மறுக்கப்பட்ட நீதி. பெறுவதினும் டேஷ் நன்றே. அளித்தல், வாங்குதல், விற்றல், கொடுத்தல். சரியான சொல் கொடுத்தல். பெறுவதினும் கொடுத்தல் நன்றே. டேஷ் பிறந்தது பூனையாகாது. புலிக்கு, நாய்க்கு, பசுவுக்கு, எலிக்கு. சரியான சொல் புலிக்கு. புலிக்கு பிறந்தது பூனையாகாது. கல்வியால் பரவும் டேஷ். புகழ், நாகரிகம், சிறப்பு, அறிவு. சரியான சொல் நாகரீகம். கல்வியால் பரவும் நாகரீகம். மனிதன் ஓர் உத்தம டேஷ். பிறப்பு, படைப்பு, விலங்கு, உயிரினம். சரியான சொல் விலங்கு. மனிதன் ஓர் உத்தம விலங்கு. கடன்பட்டவன் டேஷ் சொல்ல அஞ்சான். உண்மை, வழக்கு, குற்றம், பொய். சரியான சொல் பொய். கடன்பட்டவன் பொய் சொல்ல அஞ்சான். அயோக்கியர்களுக்காக ஆக்கப்பட்டதுதான் டேஷ். சட்டம், உணவு தரம், கட்டுப்பாடு, நெறிமுறை.
சரியான சொல் சட்டம். அயோக்கியர்களுக்காக ஆக்கப்பட்டதுதான் சட்டம். தன்வினை தன்னை டேஷ் கொல்லும், சேரும், சுடும், சுடாது. சரியான சொல் சுடும். தன்வினை தன்னை சுடும். அவசரக்காரனுக்கு டேஷ் மட்டு. அறிவு, புத்தி, பொருள், செயல். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.